ஆ வணக்கம். இது எஸ்ஆர்எஸ்ல வந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சைட்டு கரூர் மாவட்டம் நெய்தலூர் காலனி. இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் வந்து கிணறு இருக்குது, இருந்தாலும் தண்ணி இல்லை, கோடை காலத்தில் தண்ணி இல்லை. டீசல் ஊற்றி கட்டுப்படி ஆளுங்கிறதுக்கெல்லாம் சோலாருக்கா வந்தார். இப்போ ரெண்டு இன்ச்சு டெலிவரியில் ஹைப்ரிட் பம்ப் போட்டு போட்டு கொடுத்துருக்கோம். நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்குது. தேவைப்படுறவங்க கீழே தெரியிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு எங்களால் என்ன பண்ணணுமோ பண்ணித்தரோம். சோலாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம், மோட்டருக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது. என்ன பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க கீழே கிடை கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
இப்படி இறக்கணுண்ணா.
தங்க காசுலாம் போடலையா?
நான் சொல்லுக்கு இந்த மங்கள் மங்கள் ம் இந்த பக்கம் வந்துடண்ணா. ஆ அப்படியே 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 அப்படியே. என்னாச்சு? சொல்லுண்ணா.
காலு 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 காலு.